மலேசிய வாழ்க்கை துணைகளுக்கான மேம்பட்ட நுழைவு அனுமதி செயல்முறை செப்டம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்று நாடாளுமன்ற மேலவையில் இன்று உள்துறை துணை அமைச்சர் Datuk Seri doctor Shamsul Anwar Nasrah கூறினார். மேம்படுத்தப்பட்ட செயல்முறையை செயல்படுத்துவது ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பெறப்பட்ட விண்ணப்பங்களை உள்ளடக்கும் என்று அவர் கூறினார். இவ்வாண்டு பிப்ரவரி மாதத்திற்கு முன் பதினோராயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஜூன் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் பரிசீலனை செய்யப்பட்டு அங்கீகாரம் வழங்கப்படும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். விண்ணப்பதாரர் நுழைவு அனுமதி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க தகுதி பெறுவதற்கு முன் அவர்கள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். விண்ணப்ப செயலாக்க காலமும் முந்தைய காலத்துடன் ஒப்பிடும்போது தற்போது ஆறு மாதங்களாக துரிதப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார்.